எல்லா ஆவிக்குரிய காதுகளை நாங்கள் திறக்கிறோம். இப்பொழுதே ஆண்டவரே, இந்த செய்தியின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு செவிகளுக்குள்ளாய் இருதயத்திற்குள்ளாய் ஆழமாய் பதிவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும், நான் சிறுகவும் நீர் பெருகவும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எடுத்து வாசியுங்கள். வெளிப்படுத்துகிற விசேஷம் 19:7.
சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து
நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். ஹல்லேலூயா. அப்படியே ஆதியாகமத்துக்கு வாங்க. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 2ல 20வது வசனம் கடைசி பகுதி. 2ல கடைசி பகுதி.
அப்படியே ஆதாம் சகலவித காட்டு மிருகங்களுக்கும்
ஆதாமுக்கோ ஏற்ற துணை. ஆதாம்.
ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. 2வது அதிகாரம் 20வது வசனத்துல கடைசி பகுதி. அவன் பேரிட்டான். மிருகங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணாரு? பேர் வச்சாரு. அதுக்கப்புறம் ஏற்ற துணை இன்னும் என்ன பண்ணவில்லை? காணப்படவில்லை. வெளிப்படுத்தின விசேஷத்துல என்ன வாசிச்சோம்? ஆயத்தம் பண்ணினாள், தன்னை ஆயத்தம் பண்ணினாள். யார் ஆயத்தம் பண்ணா? மணவாட்டி. மணவாட்டினா யாரு? நம்ம தான், நான் தான். சொல்லுங்க பார்ப்போம். பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, நீ தான் இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டி. நான் ஆணாச்சு, என்ன போய் மணவாட்டின்னு சொல்றீங்களே, நான் மணவாளனே அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ஒரே மணவாளன் இயேசு கிறிஸ்து தான். நம்ம எல்லாரும் மணவாட்டி. ஹல்லேலூயா. இதை வச்சுதான் மணவாட்டி திருச்சபையே ஒண்ணு உருவாச்சு. மணவாட்டி திருச்சபைன்னு சொல்லி உருவாக்கியிருக்காங்க. சரி, கவனிங்க. இப்போ ஆயத்தம் பண்ணினால், இன்றைக்கான தலைப்பு என்ன அப்படின்னா, ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து. இன்றைக்கு நாம புதிய தம்பதியினர்களை வச்சு சில விஷயங்களை நான் சொல்லுவேன், ஈஸியா நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஆயத்தப்படு அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் எதற்கு ஆயத்தப்படுகிறோம்? வீடு வாசல் வாங்குறதுக்கு ஆயத்தப்படுகிறோம். வேற எதற்கு ஆயத்தப்படுறோம்? இந்த பூமியில எப்படி சந்தோஷமா வாழ்றோமோ அதுக்கெல்லாம் ஆயத்தப்படுறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுகிறோமா? அதுதான் இன்றைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போகிறோம். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவேன்னு சொன்னவர் அவர் சீக்கிரம் வரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துடைய வருகையை பறித்து என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கடைசி கால அடையாளங்கள்ல எத்தனை நாட்கள் இந்த உலகத்தை படைத்தாரு?
6 நாட்கள் இந்த உலகத்தை படைத்தார். 7வது நாள் என்ன பண்ணாரு? ஓய்ந்திருந்தார். ஒரு நாள் ஆண்டவருக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது? 1000 வருஷம் போல இருக்கு. 1000 வருஷம் ஒரு நாளை போல இருக்கு. அப்ப முதல் அதிகாரத்திலேயே அவர் தன்னுடைய திட்டத்தை சொல்லிவிட்டார். 6 நாட்கள் இந்த உலகம் எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனால் முடிவிலே அவருடைய 1000 வருட அரசாட்சியை குறித்து ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை சொல்லிட்டார். புரிஞ்சிச்சுங்களா? கடைசி கால அடையாளங்களை நான் உங்களுக்கு விளக்கமா சொன்னேன். இன்னைக்கு சுருக்கமா சொல்றேன். இப்ப ரெண்டாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துடைய வருகையை குறித்து என்ன போட்டிருக்கு புரியுதா? ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல ஆண்டவருடைய வருகையை குறித்து என்ன போட்டிருக்குன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னைக்கு ரெண்டாவது அதிகாரத்துல ஆண்டவருடைய வருகை என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். நம்ம எப்படி ஆயத்தப்படணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இங்க பார்க்கிறோம், ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. இது எந்த ஆதாம்? முதல் ஆதாம். புரிஞ்சிருச்சுங்களா? வெளிப்படத்துல வாசிச்சோம்ல, அவர் யார் தெரியுங்களா? இரண்டாம் ஆதாம். அவருக்கு ஆயத்தம் ஆயிடுச்சு. இந்த ஆதாமுக்கு என்ன பண்ணல? ஆயத்தம் ஆகல. ஏன் ஆயத்தம் ஆகல? ஏன் ஆயத்தம் ஆகல? உருவாக்கப்படல. இப்படி பல காரணங்கள் சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கு இரண்டாம் ஆதாமுக்கும் இன்னும் வெளிப்படத்துல என்ன நடந்து முடியல. இல்ல, வெளிப்படத்துல விசேஷங்கள் இப்பதான் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, அதுல சொல்லப்பட்ட அடையாளங்கள் நடந்து வருகிறது. இப்ப இரண்டாம் ஆதாமுக்கும் ஏற்ற துணை இன்னும் உண்டாகவில்லை. அதனால் அவருடைய வருகை தாமதமாகிறது. எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? புரியுதா புரியலீங்களா? சின்ன பிள்ளைங்களாம் கை தூக்குறாங்க, எங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க நீங்க சொன்னது, பெரியவங்களுக்கு தான் புரியல போல. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னும் ஏற்ற துணை உண்டாகவில்லை. ஆயத்தம் பண்ணினால் என்று நாம் வாசிக்கிற அந்த 19வது அதிகாரம் இன்னும் நிறைவேறவில்லை. அதனால இரண்டாம் ஆதாமுக்கும் ஏற்ற துணை இன்னும் உண்டாகவில்லை. புரிஞ்சிருச்சா புரியலீங்களா? அவர் குருவாய் இருந்துச்சுன்னா இயேசு வந்திருப்பாரு, வந்துட்டு தன் மணவாட்டியாகிய சபையை எடுத்துட்டு போயிருப்பார். ஆனா இன்னும் வரல. ஏன் வரல அப்படின்னா ஏற்ற துணை இன்னும் உருவாகவில்லை. ஏற்ற துணை எப்படி உருவாகும்? ஏற்ற துணை எப்படி உருவாகும்? ஆண்டவர் தாங்க உருவாக்கணும். ஆண்டவர் தான் உருவாக்குவார், இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்முடைய வேலைகள் என்ன இருக்கு? சில வேலைகள் இருக்கு. இப்போ பிரவீன் பிரதர் வந்து பொண்ணு கூப்பிட அங்க கோயம்புத்தூருக்கு போயிருப்பாங்க, ஆமாவா இல்லைங்களா? அவர் இங்க இருந்து ஆயத்தப்பட்டு ஒரு டீம் அனுப்பியிருப்பாங்க. அங்க பொண்ணு ஆயத்தமா இல்லாம பழைய ட்ரெஸ்ஸை போட்டு உட்கார்ந்து இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? அவங்கள சொல்லல, அதை நீங்க வந்து உங்களுக்கு எடுத்துக்கங்க. இயேசு கிறிஸ்து வரப்போறாரு. நீங்க ஆயத்தம் இல்லாம ஒரு பழைய பாவத்தை என்ற ட்ரெஸ்ஸையே போட்டுக்கிட்டே, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஆவிக்குரிய ட்ரெஸ் எது? ஆவிக்குரிய ட்ரெஸ் சர்வாயுத வர்க்கம்.
ஞாபகம் இருக்குங்களா? படம் போட்டு காமிச்சு கொடுத்தேன். இப்ப ப்ரொஜெக்டர் இல்லை, அதனால நான் காமிக்க முடியாது. சர்வாயுத வர்க்கம் என்னது? ரட்சிப்பு என்னும் தலைச்சீரா, நீதி என்னும் மார்க்கவசம், விசுவாசம் என்னும் கேடகம், அப்புறம் சத்தியம் என்னும் கச்சை. அது இந்த கையில அந்த எபேசியர் 6 எடுத்து நீங்க வாசிங்கன்னா அது உங்களுக்கு என்ன பண்ணும் சொல்லும். பாத ஆயத்தம் என்னும் பாதரட்சை. இவைகள் எல்லாத்தையும் நீங்க போட்டுக்கிட்டு ரெடியா இருக்கணும். ஆமாவா இல்லைங்களா? கல்யாணத்துக்குன்னு ஒரு ட்ரெஸ் இருக்கா? ஏசாயாவிலையும் சொல்லப்பட்டிருக்கு, நான் உனக்கு ஒரு புதிய ஆடையை தருவேன், அது நீ ஆயத்தமா இருக்கும்போது அந்த ஆடையை நான் உனக்கு என்ன பண்ணுவேன், கொடுப்பேன்னு சொல்றாரு. இயேசு வர போறாரு. அதே மாதிரி பிரவீன் பிரதர் இங்கிருந்து டீம் அனுப்பிட்டாங்க. அங்க கிரேஸ் சிஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, புறப்பட்டு இருக்காங்க. நம்பி இவங்க போறாங்க. ஆனா அங்க என்ன பண்ணல, இவங்க கிளம்பி வந்துட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கிளம்பாம இருக்கிறோம். அப்ப என்ன நினைப்பாங்க, என்ன வர விருப்பம் இல்லையோ. அது மாதிரிதான் இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் ரெடியா இருக்காரு, வந்து நம்மளை கூட்டு போறதுக்கு என்னவா இருக்காரு, ரெடியா இருக்காரு. ஆனா இன்னும் நம்ம பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பழைய பாவத்தையே சுமந்துக்கிட்டு பழைய ஒரு அழுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனால் நாம் கிறிஸ்துவுக்கு ஏற்ற துணை அல்ல. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. நாம் கிறிஸ்துவுக்கு ஏற்ற துணையாக மாற வேண்டும் என்றால் சில காரியங்களை விட்டுவிட வேண்டும். பழைய ட்ரெஸ்ஸை விட்டுவிட வேண்டும், பழைய பாவத்தை விட்டுவிட வேண்டும். இல்ல எங்க அம்மா வீட்டுல நான் இப்படித்தான் இருந்தேன், அதனால நான் புருஷன் வீட்டுல இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? பெண்கள் வேகமா தலையாட்டுவீங்களே. இப்படித்தான் நான் எங்க அம்மா வீட்டுல செல்லமா வளர்ந்தேன் அப்படின்னு கிரேஸ் சிஸ்டர் வந்து இங்க வந்து சொல்ல முடியுமா? யாரால என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இதைத்தான் வசனம் சொல்லுகிறது. நீங்க வாசிங்க, அதே ஆதியாகமத்துல 2வது அதிகாரத்துல 24வது வசனத்தை வாசிங்க.
இதினிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
நல்லா கவனிங்க. இதன் நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். இது ஆண்களுக்கு தானே போட்டிருக்கு. ஆனா இங்க நம்ம தமிழ் கலாச்சாரத்துல என்ன நடக்குது? பெண்கள் தான் அதை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணணும், புருஷன் வீட்டுக்கு வர்றாங்க. இங்க வசனம் இப்படி சொல்லுதே, அப்ப தப்பான கலாச்சாரத்துல இருக்கமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. உங்களுக்கும் ஒரு வசனம் ஆண்டவர் வச்சிருக்காரு. சங்கீதம் 45:11 வாசிங்க.
அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார்.
10ஐயும் 11ஐயும் வாசிங்க. அப்பொழுது ராஜா உன்மேல் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள்.
அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள்.
10வது, எப்பொழுது ராஜா பிரியப்படுவார்னா 10வது வசனத்துல போட்டிருக்கு.
குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள்.
குமாரத்தியே கேள், உன் செவியை சாய்த்து சிந்தித்துக் கொள்,
உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு.
உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்து விடு,
அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார்.
அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். ஆமாவா இல்லைங்களா? அதுக்காக சிஸ்டரை நான் வந்து அவங்க அப்பா அம்மா மறந்து விடுங்கன்னு சொல்லல, நீங்களும் உங்க அப்பா அம்மா மறந்து விடுங்கன்னு சொல்லல. வசனம் என்ன சொல்லுது? உன் தாயையும் உன் தகப்பனையும் என்ன பண்ணு, கனம் பண்ணு. ஆனால் எதை மறந்து விடுன்னு சொல்றாரு அப்படின்னா, இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான்லாம் எங்க அம்மா வீட்டுல எப்படி இருந்தேன் தெரியுமா, எங்க அப்பா வீட்டுல எப்படி இருந்தேன் தெரியுமா. இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வந்ததுக்கு அப்புறம் அங்க வெள்ளரிக்காய்கள் கிடைத்தது, அங்கே எங்களுக்கு இறைச்சி கிடைத்தது, அங்கே எங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை இருந்தது, இந்த வனாந்தரத்துல வந்து நாங்க கஷ்டப்படுறோமேன்னு சொல்லி பழச திரும்பி பார்க்குறது. லோத்து திரும்பி பார்த்தாங்க பாருங்க, ஐயையோ விட்டுட்டு போறோமே திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்த்தவங்க என்ன ஆனாங்க? முப்பத்தொன்னு ஆனாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு தடவை பாவ மன்னிப்பு செஞ்சு விட்டு வந்த பாவத்தை மறுபடியும் செஞ்சா வசனம் என்ன சொல்லுதுங்க? நாய் தன் கக்கினதை திரும்ப தின்னுமா போல. எத்தனை பேர் திங்கிறத பார்த்திருக்கீங்க? இப்படிலாம் நான் சொல்லல, வசனம் சொல்லுது. உண்மையிலேயே சில நாய்கள் கல்யாண வீட்டுல அது பந்தியில வந்து சீக்கிரம் சீக்கிரமா போட்டுருவாங்க. அது வேக வேகமா சாப்பிடுறோம். ஏன் வேகமா சாப்பிடுது? அந்த நாய்க்கு இன்னொரு நாய்க்கு என்ன பண்ணக்கூடாது, சண்டை நடக்கும். அதனால வேக வேகமா சாப்பிடுறோம். எலும்பு இருக்கும் எல்லாருக்கும். அப்படியே கடைசியில என்ன பண்ணும், கல்யாணம்லாம் முடிஞ்சு பந்தியெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃப்ரீயா ஒரு இடத்துல ஓரமா போய் கக்கிட்டு அப்புறம் மெதுவா எடுத்து ஒவ்வொன்றா கடிச்சு கடிச்சு மென்று சாப்பிடும். இது மாதிரிதான் நம்மளும் பழைய வாழ்க்கை அசை போடுகிறோம். ஆமாவா இல்லைங்களா? பழைய வாழ்க்கை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? அசை போட்டுக்கிட்டு இருக்கோம். ச்சே, நான் அப்படி இருந்து தெரியுமா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி பைக்கை எடுத்தேன்னு வச்சுக்கோங்க. என்ன பிரதர், மணி பிரதர், பைக்கை எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பறந்தேன்னு வச்சுக்கோங்க, ரெக்கை கட்டி பறக்குதையா அப்படின்னு போயிட்டு இருந்தேன் அப்படின்னு பழைய பாவத்தையே அசை போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம என்ன பண்ண முடியாது, புதிய வாழ்க்கைக்குள்ள நுழைய முடியாது. எகிப்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தா புதிய வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாது. இப்ப இருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் ஏற்கனவே விட்டு வந்த பாவங்களை மறுபடியும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைச்சு பார்க்க கூடாது. அதுக்காக வந்த வழியை மறந்துடாதீங்கன்னு சொல்றாங்களே, வந்த வழியெல்லாம் மறந்துடுறோமே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அந்த வழியெல்லாம் கடந்து வந்தோமே வேணா நினைக்கலாம். அதுல என்ஜாய் பண்ணனே அப்படின்னு நினைச்சு ஆசை போட்டோம்னா அது எதுக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கு? நாய் தன் கக்குனதை. எனக்கு சின்ன வயசுல வேற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. இதே வசனத்தை தான் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, சளி பிடிச்சிருக்கு, அந்த சளியை என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் வாயில வச்சு துப்புறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அப்படி இப்படி பார்ப்போம், கொஞ்ச நேரம் ஆகும், வாயிலே இருக்கும். அப்புறம் எங்கேயாவது போய் என்ன பண்ணிடுவோம்? துப்பிடுவோம். ஆமாவா இல்லைங்களா? துப்புனதை மறுபடியும் எடுத்து வாயில போட சொன்னா போடுவீங்களா? அது மாதிரிதான் இந்த பாவம். விட்ட பாவத்தை திரும்பவும் நீங்கள் செய்தீர்களானால் அதை நீங்க என்ன பண்றீங்க? என்னடா கேவலம் கேவலமா பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பாவம் அதை விட கேவலம், அந்த பாவம் அதை விட அவமானம், அந்த பாவம் ஆண்டவருக்கு அதை விட அருவருப்பு. அந்த பாவத்தை கர்த்தர் பார்க்காத சுத்த கண்ணன் அவர் முன்னாடி வந்து உட்காரணும்னா இன்னும் நான் பரிசுத்தமா இருக்க வேண்டும். அப்படி பரிசுத்தமா நான் இருக்கும் பொழுது பழைய பாவத்தை நான் அசைப்போட்டுக்கிட்டே இருந்தேன்னா ஆண்டவர் உங்களை உயர்த்துவது எப்படி? உங்கள் அழகில் பிரியப்படுவது எப்படி? நீங்கள் உங்கள் அழகை அவருக்கு காட்ட வேண்டும் என்றால் அந்த பழைய சுபாவத்தை விட்டுவிட வேண்டும், அந்த பழைய எண்ணத்தை விட்டுவிட வேண்டும், அந்த பழைய காரியங்களை இன்னும் தூக்கி தோள்ல சுமந்துகிட்டே வருவதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்டால் அப்பொழுது ராஜா உங்கள் மேல் பிரியப்படுவார். ஹல்லேலூயா. இப்ப என் மேல பிரியமா தாங்க இருக்காரு அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? விட்டு வந்திருந்தோம்னா நிச்சயமா என்ன பண்ணியிருப்பாரு? பிரியப்படுவார். இங்க இப்ப அவங்க ட்ரெஸ் போட்டு ரெடியா ஆயத்தமா இருக்கிறாங்க. ட்ரெஸ் போட்டு மேக்கப்லாம் போட்டு என்ன பண்ணிட்டாங்க? ரெடியா ஆயத்தமா இருக்கிறாங்க. வர்றாங்க. எங்க வர்றாங்க? மணமகன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. மணமகன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டை மறக்க வேண்டாம், அப்பா அம்மாவை மறக்க வேண்டாம். ஆனால் அங்கு செய்து வந்த படியே இங்கும் நான் செய்வேன் என்பது மறக்க வேண்டும். ஆமாவா இல்லைங்களா? நான் ரட்சிக்கப்படுவதற்கு எப்படி இருந்தனோ, முன்பு எப்படி இருந்தனோ அப்படியே நான் இருப்பேன் என்பதை மறக்க வேண்டும். நீங்க முன்னாடி அம்மா வீட்டுல 8 மணி வரைக்கும் தூங்கி இருக்கலாம், 11 மணி வரைக்கும் தூங்கி இருக்கலாம், எத்தனை மணி வரைக்கும் வேணாலும் தூங்கி இருக்கலாம். ஆமாவா இல்லைங்களா? அப்படித்தான் இருந்தோம். இந்த பெண்கள் சொல்லுவாங்க, அப்படி இருந்தேன் தெரியுமா? ஆண்களும் சொல்லுவாங்க, ஆனா சொன்னா சண்டை வருமேன்னு என்ன பண்ணிக்குவாங்க, அமைதியா இருந்துக்குவாங்க. ஆனா ஆண்கள் பெண்கள் வந்து அடிக்கடி என்ன பண்ணிக்குவாங்க, அப்படி இருந்தேங்க இப்படி இருந்தேங்கன்னு சொல்லி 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 குத்தாம என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நம்ம பழைய பாவத்தை அசை போடும் போதெல்லாம் ஆண்டவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நான் அப்படி இருந்தேன் தெரியுமா ஆண்டவரே, இப்ப வந்து கஷ்டப்படுறேன் ஆண்டவரே, அதை செய்யக்கூடாதுன்றீங்க இதை செய்யக்கூடாதுன்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்ப கூடாது. அதை சந்தோஷமாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஏற்றுக்கொண்டு இருக்கணும். ஆமாவா இல்லைங்களா? இங்க வந்தோன்னா 6 மணிக்கு எந்திரிச்சுதான் ஆகணும். சில வீடுகள் 5 மணிக்கு எந்திரிச்சுதான் ஆகணும். அந்த சட்ட திட்டங்களுக்கு நம்ம என்ன பண்ணி ஆகணும், உடன்பட்டு ஆகணும். சின்ன பிள்ளையா இருக்கும் போது நமக்கு கொடுக்கிற அட்வைஸ் வேற, சட்ட திட்டங்கள் வேற. வளர்ந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய சட்ட திட்டங்கள் வேற. ஒரே மாதிரி இருக்குமா? வயசுக்கு வந்தனா ஒரு மாதிரி சொன்னாங்க. இப்ப திருமணம் ஆகி போனா என்ன, இப்ப என்ன சொல்றாங்க, இன்னும் வித்தியாசமான சட்ட திட்டங்கள் சொல்றாங்க. புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? அப்ப இன்னும் நான் உங்களுக்கு ஒரு கதை மூலமா உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், நல்லா கவனிங்க. ஏற்கனவே சொன்ன கதை மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். ஒருத்தர் திருட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தார். என்ன பண்ணிட்டு இருந்தாரு? திருடுறது தான் அவருடைய தொழிலாவே இருந்துச்சு. ஆனா அவரு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு முன்னேறி நல்ல வீடு வாசல் காரு பங்களான்னு ஆயிடுச்சு. அவங்க பிள்ளைங்களும் பிறந்துட்டாங்க. ஆனா இவருக்கு எல்லா வசதிகள் இருந்தாலும், சூப்பர் மார்க்கெட் போனாலும் சரி, எவ்வளவு பெரிய மாலுக்கு போனாலும் சரி, அவர் திரும்பி வரும்போதெல்லாம் அவர் அந்த அந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது கீ கீன்னு சவுண்டு வரும். என்ன சவுண்டு வரும்? கீ கீன்னு சவுண்டு வரும். சின்ன பிள்ளைங்கள்ட்ட தான் கேட்கிறேன், என்ன சவுண்டு வரும்? பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட் மாலுக்கெல்லாம் போனீங்கன்னா என்ன சவுண்டு வரும்? அதாவது நம்ம ஏதாவது அவங்க பொருளை திருடிட்டோம் அப்படின்னா என்ன சவுண்டு வரும்? பி பின்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இதே மாதிரி 2-3 டைம் வந்திருக்கு. ஆனா அவர் பெரிய பணக்காரர். எல்லாரும் அவரை எப்படி பாக்குறாங்க? சமுதாயத்துல உயர்ந்தவர், இவர் பணக்காரர், இவர் அப்படிலாம் செய்ய மாட்டாரு, மிஷின் தான் கோளாறு. எந்த மிஷினு? அந்த மிஷின் தான் கோளாறு, கீ கீ சவுண்ட் வருது, அதை நம்ம சரி பண்ணணும்னு அவங்களும் ஒவ்வொரு தடவையா விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில அவருக்குள்ள இருந்த அந்த திருட்டு புத்தி இருக்கு பாத்தீங்களா, அது என்ன பண்ணிட்டே இருந்திருக்கு. கையில லட்சக்கணக்கா இருக்கு, அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு, வாங்கிருக்காங்க, எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனா அந்த பழக்கம் அவரை விட்டு என்ன பண்ணவே இல்லை, போகவே இல்லை. இதுதான் ஜென்ம சுபாவம். இதைத்தான் சொல்றாரு இந்த வசனத்துல, உன் தாயையும் தகப்பனையும் உன் வீட்டையும் ஜனத்தையும் எல்லாத்தையும் நீ விட்டு விடு. ஏன் ஆபிரகாம் அதே இடத்துல வச்சு ஆசீர்வதிக்கலாம்ல, ஏன் ஆசீர்வதிக்கல? ஆபிரகாம் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன், கவனிங்க. ஆபிரகாம அதே இடத்துல வச்சு ஆசீர்வதிக்கலாமா இல்லையா? ஆபிரகாம் என்ன சொன்னாரு? உன் ஜனத்தையும் உன் தேசத்தையும் உன் வீட்டையும் உன் தகப்பனையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்ன பண்ணு, புறப்பட்டு வா. நீ புறப்பட்டு வரும் பொழுதே, நடக்கும் பொழுதே உனக்கு புதிய கலாச்சாரத்தை நான் சொல்லித் தருகிறேன். என்னுடைய கலாச்சாரம் தான் பெருசுன்னு நீங்க சில பேர் உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஆமாவா இல்லைங்களா? என்னுடைய நான் வளர்ந்து வருகிற இந்த சூழ்நிலை தான் பெருசு, நான் என்னுடைய கலாச்சாரத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய தமிழ் தான் பெருசு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், விட்டு கொடுக்காம இருக்கிறோம். ஆனா ஆண்டவருக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. அந்த கலாச்சாரத்திற்குள் வருவதற்காகத்தான் அந்த ஜனத்தையும் அதையும் விட்டுட்டு என்ன பண்ணு, வெளியில வா. அந்த குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுனீங்கன்னா அந்த கலாச்சாரத்தை உன்னால என்ன பண்ண முடியாது, கற்றுக்கொள்ள முடியாது. பாஸ்டர் கற்றுக்கொள்ள முடியுமா? எதுக்கு ஒரு இடத்துல நம்ம செட்டில் ஆகி ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும்போது வெளியே வான்னு எதுக்கு கூப்பிடுறாரு? உனக்கு ஒரு புது கலாச்சாரத்தை சொல்லி தர்றேன், நீ என்ன பண்ணிட்ட, அதுக்குள்ள செட்டில் ஆயிட்ட, அந்த செட்டில் மைண்ட்ல இருந்து நீ என்ன பண்ணு, வெளியே வா. நம்மளாம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா விசுவாசிகள் டீசெண்டா சொல்லுவீங்க. ஆனா நான் சொல்லுவேன் பரதேசி. நம்மளாம் யாரு? பரதேசி. நான்லாம் உண்மையிலேயே பரதேசி. ஏன்னா நான் பரலோகத்துக்கு போகணும். பரம தேசம் எனக்கு எது, என் சொந்த தேசம் எது? பாட்டு மட்டும் பாடிடுவோம், ஆனா வீட்டுல சொந்த இடத்துக்காக சண்டை போடுவோம். ஒரு சென்ட் இடம் இருக்கா, ஒரு கைப்பிடி நிலம் இருக்கா, எனக்கு இருக்குங்க பரலோகத்துல. அல்லேலூயா. கையை தட்டுங்க பார்ப்போம். உங்களுக்கு இருக்கு, நம்புனீங்கன்னா கையை தட்டுங்க.
இன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல இடம் வாங்கி போடுங்கன்னு சொல்லி விளம்பரம் வந்துட்டு இருக்கு, தெரியுங்களா? எலான் மஸ்க் இன்னும் கொஞ்சம் 2028க்குள்ள செவ்வாய் கிரகத்துல என்ன பண்ண போறாரு? இடத்த விற்க போறாரு. தெரியுமா தெரியாதா? நியூஸ் பார்த்தா தானங்க தெரியும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கண்மணி பொன்மணி சீரியல் தாங்க. தொடரும் தொடரும் போட்டு வாழ்க்கையை தொடர்ந்து அழுகையா போயிட்டு இருக்கு. அந்த சீரியலையும் விட்டுட்டு கொஞ்சம் நியூஸையும் பாருங்க. அந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செவ்வாய் கிரகத்துல இடம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இல்லைங்க, நம்ம ஆண்டவர் நமக்காக நான் போய் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை என்ன பண்ணுவேன், ஆயத்தம் பண்ணுவேன். ஆயத்தம் பண்ணி வச்சுட்டார். ஒரு கணவன் மனைவிக்காக என்ன பண்ணுவாங்க? வீட்டை ஆயத்தம் பண்ணி கொடுப்பாங்களா? சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்பாங்களா? அதே மாதிரி நம்மளுடைய ஆண்டவரும் நமக்கான ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஆயத்தம் பண்றதுக்கு ஒரு நாள் போதும். இல்லாதவைகளை இருக்கின்றவைகளை போல அழைக்கிற தேவன். அப்படித்தான் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சு? வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாயிடுச்சுன்னு நம்ம ஒரே ஒரு காரியத்தை தான் பார்க்கிறோம். சந்திரனும் சூரியனும் வந்துருச்சு அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் வெளிச்சம் உண்டானதுக்கு பின்னாடி பல கேலக்சி, அதாவது பல விதமான சூரிய குடும்பங்கள் உருவாகி இருக்கு ஒரே வார்த்தை. ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்ம வாழ்க்கை என்னவா மாறும்? வெளிச்சமாக மாறும். அப்படித்தான் நமக்கும் அவர் ஒரு நிமிஷத்துல ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவதற்கு அவர் ரெடி. ஆனா நம்ம ரெடியா இருக்கோமா? ஏற்ற துணையாக மாறுவதற்கு இன்னும் என்னென்ன தடைகள்? எனக்கும் என் மனைவிக்கும் திருமணமாகி 3 வருஷங்கள் ஆகுது. இப்ப இந்த 3 வருஷத்துல எனக்காக என் மனைவி மாறி இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். அவங்களுக்காக நான் சில விஷயங்களை என்ன பண்ணியிருக்கேன், மாத்திருக்கேன். ஏன்னா 2 பேரும் என்னவா வாழணும்? ஒரே வீட்டுல ரொம்ப நாளைக்கு வாழணும். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளாம காலம் தள்ள முடியுமா? அதை காலம் தள்ளுறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், அதை கர்த்தருக்காக வாழ்தல். அது எதுக்காக? அப்ப மனைவிக்காக வாழ்றது கர்த்தருக்காக வாழ்தலா அல்ல. நீங்கள் மனைவிக்காக எப்படி ஒரு உங்களுடைய ஜென்ம சுபாவத்தை விட்டு கொடுக்குறீங்க, உங்க வைராக்கியத்தை விட்டு கொடுக்குறீங்க, உங்க பணம் சொத்து எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறீங்களோ, அதே போல இயேசு கிறிஸ்துவுக்காக உங்களுடைய காரியங்களை விட்டு கொடுக்க சொன்னா நீங்கள் விட்டு கொடுத்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு ஆண்டவருக்கு பிடிக்கல அப்படின்னா அதை என்ன பண்ணிடணும்? விட்டுறணும். பல நேரங்களில் சண்டை வர்றதுக்கு காரணம் ஒரு கோபமா இருக்கும். அந்த கோபத்தை விட்டுட்டா என்ன ஆயிடும்? அதே மாதிரி ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நம்ம இடத்துல இருக்குமானால் அதை திரும்ப திரும்ப சொல்லுவாரு. மெசேஜ்ல இருந்து சொல்லுவாரு, நீங்க செல் எடுத்தாலும் சொல்லுவாரு, டிவியை போட்டாலும் சொல்லுவாரு, என் மகளே அது எனக்கு பிடிக்கல, அதை நீ விட்டுருன்னு சொல்லுவாரு. அப்ப அதை மறந்து விடு, அதுதான் உன் தாயையும் தகப்பனையும் மறந்து விடு. அது எங்க இருந்து வந்துச்சுங்க? அது எங்க இருந்து வந்துச்சு?
தாய் தகப்பன் மூலமாக ஜென்ம சுபாவங்கள் வழியாக வந்ததாக கூட இருக்கலாம், அல்லது நாம் கற்றுக்கொண்டதாக கூட இருக்கலாம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், அது மற்றவங்களுக்கு, நமக்கு இல்லை. அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க இயேசு கிறிஸ்துவுக்குள் வந்தோடனே ஒரு புதிய சிருஷ்டி. உங்களுக்குள்ள இருந்த பழையவைகள் எல்லாம் சத்தமா சொல்லுங்க. நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்குள்ள புது காரியங்கள் உருவாகும். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, முந்தினவைகள் எல்லாம் யோசிக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்ன தேவன் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீங்க பழச தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, சில பேர் வீட்டுலாம் பார்த்தோம்னா குப்பையா இருக்கும். என்னவா இருக்கும்? குப்பையா இருக்கும். ஒரு நட்டு, ஒரு போல்டு, ஒரு சின்ன தெர்மாக்கோலு இதெல்லாம் கிடந்தா கூட என்ன பண்ணிடுவாங்க? எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? என்னைக்காவது யூஸ் ஆகும். இது வரைக்கும் யூஸ் ஆச்சா? என்னைக்காவது யூஸ் ஆகுங்க. அது மாதிரி சில பாவங்களை நம்ம தூக்கி எங்க வச்சிருக்கிறோம்? இருதயத்துல வச்சிருக்கோம். என்னைக்காவது யூஸ் ஆகும், என்னைக்காவது யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பழக்கத்தை நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் அது உங்களை கொன்றுவிடும். ஆமாவா இல்லைங்களா? ஒரு நாள் அது நம்ம என்ன பண்ணும்? கொன்றுவிடும். அதனால் தயவு செய்து சொல்றேன், நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களை விட்டு விடுங்கள். ஒரு நீங்க சுகர் இருக்கோ இல்ல பிரஷர் இருக்கோன்னு வீட்டுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா டாக்டர் என்ன கேட்பாரு? உங்க அப்பா அம்மாவுக்கு இருந்துச்சா? உங்க பரம்பரையில யாருக்காவது இருந்துச்சான்னு கேட்பாங்கல்ல. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு ஏற்ற துணை உண்டாகாததற்கு காரணம் என்ன? தடை என்ன? அதிகமாய் ஜெபம் பண்ண முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அதுக்கான முக்கிய காரணம் என்ன நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் ஏற்ற துணையாக இன்றைக்கே மாறிவிடுவீர்கள். ஹல்லேலூயா. கண்டுபிடிச்சா போதுமா பாஸ்டர்? நோ. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை என்ன பண்ணணும்? ஸ்டெப் பை ஸ்டெப்பா மாத்த முயற்சி செய்ய வேண்டும்.